கட்டைக்கால். ஒரு காலோடு இருக்கிற ஒரு தளபதியை இழந்துவிட்ட ஆணையர் நிலப்பரப்பை நீ போரிட்டு மீட்டுக் கொண்டு வா என்று என் அண்ணன் பால்ராஜிடத்திலே என் தலைவன் ஒப்படைத்திருந்தான் என்றால் அத்தனை தளபதிகள் இருக்கும்போது எதற்காக பால்ராஜ்? இந்த வேலைக்கு பால்ராஜான் சரியாக இருப்பான். இதை கணிக்க முடியாதவன் எப்படி ஒரு தலைவனாக இருப்பான்? அந்த தலைவனின் மகன் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இந்த நிலத்திலே நிற்க முடியுமா என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். 13-14 ஆண்டுகளாகிவிட்டது, ஒரு சமரசம் செஞ்சதில்லை எவரோடும், எதற்காகவும்
இங்க பாருடா, அப்படியே திரும்ப.
எதற்காகவும் செய்ததில்லை. சீட்டுக்கோ நோட்டுக்கோ பேரம் நடந்திருக்கிறது, படிந்ததில்லை.
திரும்புடா, நீ ஏன் முன்னாடி ஸ்டேஜ் கிட்ட ஏன் போன?
அப்படிப்பட்ட நாங்கள் ஒன்றை தேர்வு செய்கிறோம் என்றால் ஆய்ந்து தெளிந்து ஒரு முறைக்கு 100 முறை இல்லை, 200 முறை இல்லை, 2000 முறை சிந்தித்து இது சரியாக இருக்கும். இந்த நிலப்பரப்பில் பொறுக்கி பொறுக்கி எடுத்தால், நீங்கள் ஆகச் சிறந்த பெண் மக்களை தேர்வு எடுத்தால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற என் தங்கைகளாகத்தான் இருப்பார்கள். அதில் ஒருத்தையைத்தான் நிறுத்தியிருக்கிறேன். அவர் சொன்னால் பாருங்க, தருமபுரி அவள் தொகுதி இல்லை. தருமபுரியில் முதலில் என் மகள் வித்யாவைத்தான் நான் நிறுத்த போனேன். அவரிடத்துல கேட்டேன், சித்தப்பா அங்க ரொம்ப அடர்த்தியா சாதிய உணர்வு இருக்கும், அங்க போய் நான் நிற்கிறது சரியா இருக்காது சித்தப்பா, நான் வேற தொகுதியில் நிற்கிறேன். சரி கிருஷ்ணர் இல்லைன்னு அப்புறம் என் தங்கச்சி நிறுத்தினேன். இப்ப வீரபாண்டி வேற ஆள் தொகுதி இல்லை, அவ சொந்த தொகுதி, அவ திருமணம் செய்ய போனதுதான் விழுப்புரம், அதனால இங்கேயே நில்லுன்னு. இதுல வென்றாலும் 26ல போட்டிடுவா, எப்படி பார்த்தாலும் 26லயே அவன் விக்கிரவாண்டியில அபிநயா தான் போட்டிடுவான். எந்த வேலையை யாருக்கு இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் உடல்ல வள்ளுவ பெருமானார் சொன்னது எனக்காகத்தான். இதனால அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் இங்கே பேசிய என் தங்கைகள்லாம் குறிப்பிட்டார்கள். ஜெனிஃபர் எல்லாம் அதுக்கு முன்னாடி பேசிய என் தங்கைகள் எல்லாம் குறிப்பிட்டார்கள், என்னுடைய ரத்னம் எல்லாம் குறிப்பிட்டார்கள். ஒரே ஒரு தொகுதி, அது மீதி இருக்கிறது 2 ஆண்டு காலம். இந்த 2 ஆண்டு காலத்துல ஒருத்தர் சைக்கிள் வச்சு போய் உள்ள என்ன பண்ண போறாங்க அப்படின்னு என் தங்கை அபிநய சொன்ன மாதிரி அந்த ஊழல் கூட்டத்தில் இன்னொரு ஒருத்தர் அனுப்புறதுக்கு பதிலா அந்த ஊழலை ஒழிக்க போராடுகிற ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் அனுப்பி பாருங்களேன். நீங்க ஒரே ஒரு மகள் என்று நினைக்காதீர்கள், ஒரு வண்டி நிறைய குப்பை, அதை கொளுத்துவதற்கு எவனும் வண்டி நிறைய நெருப்பை எடுத்துக்கொண்டு போவதில்லை. பெற்றோர்களே, பெருமக்களே, உடன் பிறந்தார்களே, ஒரு தீப்பெட்டி ஒரு தீக்குச்சி தான். அந்த தீக்குச்சி தான் இந்த தூக்குச்சி. பத்த வையுங்கள், ஒரு புரட்சி தீயை கொளுத்தி விடுங்கள். புரட்சி எப்படி? ஒரு புள்ளியிலிருந்தான் தொடங்கும், ஒரு புள்ளியிலிருந்துதான். என்ன பெரிய கோலம் ஒரு புள்ளியிலிருந்தான் தொடங்கியது.
என்ன பெரிய ஆலமரம் ஒரு விதையிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய சமுத்திரம் ஒரு துளியிலிருந்து தான் தொடங்கியது. என்ன பெரிய காவியம் ஒரு எழுத்திலிருந்து தான் தொடங்கியது. கவிப்பேரரசு வைரமுத்து. அப்படி எல்லா புரட்சிகர மாறுதலும் ஒரு புள்ளியிலிருந்து தான் தொடங்கி இருக்கிறது. இந்த உலகத்தில் எதையும் தனி மனிதன் கருத்து என்று தள்ளிவிட்டு விட முடியாத உலகத்திலே என் அருமை பெருமக்களே, அறிவார்ந்த சொந்தங்களே, இந்த உலகத்தில் இருக்கிற இதிகாசங்கள், புராணங்கள், தத்துவங்கள், கோட்பாடுகள் எல்லாம் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். அப்படித்தான் மார்க்சியம், அப்படித்தான் லெனினியம், அப்படித்தான் பௌத்தம், அப்படித்தான் சமணம், அப்படித்தான் வைணவம், அப்படித்தான் கிறிஸ்தவம், அப்படித்தான் இஸ்லாம், எல்லாம் அப்படித்தான். இவர் யார் சொல்வதற்கென்று தள்ளி வைத்துவிட முடியாது. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், நாளைக்கு 40 பேர், நாளைக்கு 400 பேர், நாளைக்கு 4000 பேர், நாளைக்கு 4 லட்சம் பேர், நாளைக்கு 4 கோடி பேர், அப்புறம் நாடே கேட்கும், அப்புறம் உலகம் பார்க்கும். இதுதான் உலகம் முழுமைக்கு நிகழ்ந்த வரலாறு. தனி ஒரு மனிதன் சீமான் 36 லட்சம் ஓட்டு. என் நிலையில் நின்று வென்று காட்டு, என் அளவுக்கு ஓட்டை பெற்று காட்டு, நான் அரசியலை விட்டு விலகிறேன். எனக்கு தந்த நெருக்கடி, 6 தேர்தலில் நான் போட்டியிட்ட சின்னத்தை பறித்துக் கொண்டீர்கள். வேட்பாளர் அறிமுகம் வரை எனக்கு சின்னம் என்ன தெரியாது. தேர்தலுக்கு முதல் நாள் சின்னம் இந்த சின்னம், இது இந்த வாக்குப்பட்டியில் இருக்கிறதா? அது இல்லை, வேற சின்னம். இதே மைக்கு வேற சின்னம், வேற வடிவத்தில். ஒரு சின்ன பயலை அவன் தம்பி தங்கையிலும் பார்த்து என்ன பயன், நீ என்ன பெரிய கிங்காங்க, நீ என்ன பெரிய பரமாத்மா, பாரத நாட்டையே ஆள்கிற பாரதிய ஜனதா ஏன் இந்த இடைத்தேர்தல் போட்டி போடல? ஏன் ஏன் ஈரோடு கிழக்குல எங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி முதுகுக்கு பின்னாடி நின்னீங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எங்க ஐயா அன்புமணி முதுகுக்கு பின்னாடி நிக்கிறீங்க. சிங்காதி சிங்கவா, நான் நேரில் நிக்கிறேன், நீ நில்லு வா. என்னை விட ஒத்த ஓட்டு ஒத்த ஓட்டு ஒண்டி கொண்டு நின்று வாங்கி கேட்டு பாத்துருவோம். இந்திய தேசியமா தமிழ் தேசியமா? இப்போ ஐயா ஸ்டாலினுக்கு சொல்றேன், திமுக நாம் தமிழர் ரெண்டே பேர், ரெண்டே பேர். சாராய கடை கல்லு கடை ரெண்டு மோதுவோம், வா மோதுவோம். கூட்டணி நீட்டணி சீட்டணி எல்லாம் தள்ளிவிடு. ஸ்டாலின் சீமான், கருணாநிதி மகன் பிரபாகரன் மகன், நேருக்கு நேரம் மோதுவோம். DMK versus NTK, திராவிடமா தமிழ் தேசியமா? ஒழிக்கப்பட வேண்டிய தீயவே திராவிடம் தான் இந்த நாட்டில். திராவிடம் உறுதியாக நின்றுதான் ஏது இந்தியம்? ஏது நீ முதுகில் சுமக்கவில்லை என்றால் அவனுக்கு இடமேது இங்கே? எப்படி காங்கிரஸ், எப்படி பாரதிய ஜனதா? இந்த திராவிட கட்சிகள் தோளில் தூக்கி சுமக்கவில்லை என்றால் இவர்களுக்கு நிற்க இடமேது? ஏது?
எங்கே இருப்பார்கள் இவர்கள்? திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிக்கிற உயிர்களாக ஒட்டி கொண்டு திரிகிறார்கள் இவர்கள். இன்னைக்கு சொல்ல பார்ப்போம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, இப்படி பாருங்க, ஒரு திரைப்படத்தையே எடுத்து பாருங்க, ஒரு சினிமா, ஒரு படம். சாராயம் யாரு விற்பா? யாரு விற்பா? எத்தனை படங்களில் சாராயம் காட்டுக்குள்ள ஊழல் போட்டு விற்பான், கள்ளக்கடத்தல் செய்வான். இவன் மலையை வெட்டி மணலை வெட்டி கடத்துறான், அதுவும் கள்ளக்கடத்தல் தான், கொள்ளை குற்றம் தான். எல்லாவற்றையும் காசு வைப்பான். ஒருத்தன் புதுசா கட்டடம் கட்டுறானா, 10 ரவுடி வந்து காரை போட்டு அண்ணனுக்கு வந்து 30% 30 விழுக்காடு அங்கே வந்துடணும், கமிஷன் வந்துடணும். யாரு கேப்பா? இல்லை, கெட்டவன், டான், அயோக்கிய பையன், திருட்டு பையன் கேட்பான், கெட்டவன். கமிஷன் யாரு கேப்பா? அவன் தான். எல்லா திருட்டு கேப்பா. ரோடு போடுறதா கமிஷன், குளம் வெட்டுறதா கமிஷன், ஏரியா தூர் வர்றதா கமிஷன். இதெல்லாம் யார் செய்வா? கெட்டவன். இதெல்லாம் யார் எடுப்பா? ஹீரோ. இப்ப கெட்டது இதையெல்லாம் செய்யறது யார்? இந்த திராவிட கட்சிகள், ஆட்சிகள். இல்லை யார்? திராவிட மாடல் கோஷ்டி. இதெல்லாம் தடுக்க போற ஹீரோ யார்? பிரபாகரன் பிள்ளைகள், தமிழ் தேசிய கோஷ்டி. ரெண்டுக்கும் சண்டை. அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பாருங்க. தினம் ஜெபிக்கிறீங்க, தினம் தொழுறீங்க, தினம் கோயிலுக்கு போய் வழிபடுறீங்க. ஆனால் இந்த அயோக்கியர்களுக்கே வாக்கு செலுத்தி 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 வெல்ல விடுறீங்க. இப்ப எப்படி உங்களால சகித்துக்கிற முடியுது? உங்களுக்கு மனச்சான்று ஒண்ணு இருக்கா? இந்த காவலர்களின் சம்பளம் என்ன? இந்த காவலர்கள் யாராவது ஒரு பணிச்சுமையில ஒருத்தர் பல காவலர்கள் மன அழுத்தத்தால் தற்கொலை பண்ணி செத்தார்கள். அவர்களுக்கு ஒரு ஊத்த நிவாரணத் தொகை எவ்வளவு? தேர்தல் நேரத்தில் கூடுதலாக பணி செய்கிறார்கள், அவர்களுக்கு பஞ்சப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த பயனுக்கு இதில் செலவுக்கு கட்டணும். அந்த காசை கொடுத்துருக்கா அரசு? தேர்தல் முடிஞ்ச எவ்வளவு நாள் ஆச்சு? கொடுத்துருக்கா? இல்லை, காசு இல்லை. என்ன காசு இல்லை? நாட்டின் பாதுகாப்புக்கு சென்று படையில் நின்று எல்லையில் நின்று சண்டையிட்டு செத்து போய் உடல் வந்திருக்கு. எத்தனையோ வீரர்கள் உடல். ஏதாவது காசு கொடுத்துருக்கா? இல்ல. உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடிமகன் செத்துருக்கான். பயிர் வாடி என்று உயிர் வாடி விஷத்தை குடிச்சு செத்துருக்கான். நிலத்துக்குள்ளே செத்து கிடந்திருக்கான். நீ கேட்டுருக்க, 400 பேர் செத்துருக்கான். ஏதாவது காசு கொடுத்துருக்கா? இல்ல. நம் ரத்த உறவுகள், மீனவ சொந்தங்கள் இந்திய கடலுக்குள்ளே 850 பேர் இலங்கை கடற்படையார் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான். இன்னொரு நாட்டின் படையால. கண்டிச்சிருக்க? இந்திய அரசிடத்திலே பேசி இந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுங்க, ஊக்கத்தொகை கொடுங்க, உதவித்தொகை கொடுங்க கேட்டு பெற்றுக் கொடுத்திருக்கா? நெத்தியிலே வைக்கிற ஒத்த ரூபாய் பொட்டு காசு இந்த திராவிட அரசுகள் ஏதாவது கொடுத்திருக்கா? கொடுத்திருக்கா?
சந்தனக்கட்டை வெட்ட போன செம்மரக்கட்டை வெட்ட போயிட்டோம்னு சுட்டு போட்டார் சந்திரபாபு நாயுடு. 20 பேர் தமிழன். அவனுக்கு வாரிசு இல்லை, அவனுக்கு சந்ததி இல்லை, அவனுக்கு குடும்பம் இல்லை. எதுக்கு போனா? மாளிகை கட்டவா, பங்களா கட்டி வாழவா, வச்சிருக்க வப்பாட்டிக்கு நகை வாங்கவா? இல்ல, வயிற்று பசிக்கு புள்ள வீட்டை காப்பாத்து பொழப்புக்கு போனான். அவன் செம்மரக்கட்டை வெட்டும் போது அவர் பார்த்தாரா? இல்ல, சுட்டான் போட்டான். கண்டிச்சது கூட சந்திரபாபு நாயுடு ஏற்று பேசிக்கல, அவர்கிட்ட பேசி என் குடும்பத்துக்கு நிவாரணம் கொடு, நானும் கொடுக்குறேன். 20 லட்சம் கொடுத்தியா, 10 லட்சம் கொடுத்தியா, 1 லட்சம் கொடுத்தியா? ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. தூத்துக்குடியில செத்து போனா 37 பேர் இந்த வெள்ளத்துல. இப்போ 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 எத்தனை ரூபா கொடுத்த? 100 ஆடு வச்சு மேய்ச்சிக்கிட்டு நான் எங்க சித்தப்பேன் 100 ஆடும் போயிடுச்சு வெள்ளத்துல. பல மாடுகள், 100 மாடுகள் போயிடுச்சு. பலாயிரக்கணக்கான ஏக்கர் வாழை சாஞ்சிருச்சு, தென்னை சாஞ்சிருச்சு, கரும்பு அழிஞ்சிருச்சு. அவனுக்கு என்ன கொடுத்தீங்க? சாராயம் குடிச்ச செத்தவனுக்கு நீ 10 லட்சம் கொடுத்து சரித்திரம் மாதிரி ஒரு நிகழ்ச்சியா காட்டுறீங்க. சரித்திர புகழ் பெறுது. என்னது இது வேலை? என்ன வேலை? சாராயம், கள்ளச்சாராயம் காய்ச்சுவது சட்டப்படி குற்றம், குடிப்பதும் குற்றம். சட்டப்படி குடிச்சு செத்தவன் வித்தவன் இவனுக்கு சட்டப்படி அரசு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்குது. இது அரசா தரிசா? என்னது இது? எதை நோக்கி நகர்த்துகிறீர்கள் நீங்கள்? இந்த தமிழ் சமூகத்தை எதை நோக்கி கொண்டு போகிறீர்கள்? அப்போ குடும்ப தலைவிக்கே 1000 தான், அவ்வளவு வறுமை இருக்கு. ஆனா குடிச்சு செத்தா 10,000. எப்படி இருக்கு? 10 லட்சம். அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு மாசம் மாசம் 5000. இது அரசுக்கு தெரியாது. இதுல எங்க அண்ணன் கமலஹாசன் வந்து அதுக்கு நற்சான்றிதழ். அது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாது? ஏன் சொல்ல முடியாது? மறுபடியும் ஒரு தடவை தயவு செய்து கொரோனா வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். வந்தா முடிவாங்க. குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது, அளவா குடிங்கன்னு சொல்லணும். யார் அளந்து ஊத்த போறது? யாரு? ஐயா ஸ்டாலினா, இல்லை எங்க அண்ணன் கமலஹாசனா, தம்பி உதயநிதியா? 2 ஹவர்ஸ் தாங்க, போங்க போங்க, 2 ஹவர்ஸ் தான். இது எப்படி போறவன்லாம் பதாக வச்சுட்டு படிச்சு படிச்சுட்டே அளவா குடிக்கணுமாம்டாடே. இந்த மாதிரி அறிவாளிகளை நீங்க எங்க கொண்டு சேர்ப்பீங்க? நாம போற்றிய மதிச்ச நேசிச்ச எங்க அண்ணங்கெல்லாம் இப்படி பேசுனா நாங்க எங்கே போறது? எங்கே போறது? கட்டையை வச்சு முட்டு கொடுப்பாங்க, சென்றி போட்டு குடும்பம். ஆனா தலையை வச்சு முட்டு கொடுக்கறத நான் இப்பதான் பாக்குறேன். நாங்க பெரிதும் நேசிச்ச கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், அதுலதான் இருந்து வளர்ந்தோம். அதுல எங்க அண்ணன் முத்தரசன் மாநில பொதுச் செயலாளர்.
மதுக்கடையை மூடிட்டா 39,000 பேருக்கு வேலை போயிடும் அப்படின்னு. அண்ணன் 38 லட்சம் பேருக்கு தாலி போயிடுச்சுன்னு 38 லட்சம் பேர் தாலி எடுத்திருக்காங்க. நம்பி சொன்னால 38.5 விழுக்காடு அப்படின்னா 38,50,000 பேர் இளம் விதவைகள் இந்த நாட்டில். எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன தெரியுமா அம்மையார் கனிமொழியெல்லாம், இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் கொண்ட மாநிலம் தமிழ்நாடாக இருக்கிறது. யார் நாடு? இவங்க நாடு தான், இவங்க நாடு தான். அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை தான் நிறைவேற்ற சொல்லி நம்ம கேட்கிறோம், செய்யல. ஆனால் இவ்வளவுக்கு மீறி எங்களுக்கு தெரியாது என்று சொல்லுகிறார். இதுவரைக்கும் மரக்காணம் இங்கே சேர்த்து 80 பேர் 90 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் இந்த கள்ளச்சாராயத்தில். என் தம்பி கூட பேச, கள்ளச்சாராயம் நல்ல சாராயத்துல என்னடா கள்ளச்சாராயம் நல்ல சாராயம், சாராயம் சாராயம் தான்டா. விஷத்துல என்னடா நல்ல விஷம் கெட்ட விஷம், விஷம் விஷம் தான். அரசு காட்சி வித்தா நல்லது, தனியார் காட்சி வித்தா கெட்டதா? ஒழிக்கணும். ஒழிக்கணும்னா என்ன செய்யணும்? இவங்களை ஒழிக்கணும். இவங்களை ஒழிக்கணும் என்ன? ஒரே ஒரு ஓட்டு என் தங்கச்சிக்கு போடணும், அவ்வளவுதான் செய்யணும். இது ஆட்சின்னு கிடையாது, இது கொடுங்கோன்மை. இது கொடுங்கோன்மை. இது கொடுங்கோன்மை, கேவலமான ஒரு ஆட்சி முறை, கேடுகட்ட ஆட்சி முறை. மண்ணை பற்றியோ மக்களை பற்றியோ மக்களின் நலனை பற்றியோ எதிர்கால தலைமுறையின் வாழ்க்கை பற்றியோ அதை பற்றி கவலையே கிடையாது. நாங்கள் அடிக்கடி பேசுறது, அரசியல்வாதிகள் எப்போதும் அடுத்த தலைவர்களை அடுத்த தேர்தலை பற்றி தான் சிந்திப்பார்கள், தலைவர்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பார்கள். இதை அடிக்கடி நாங்கள் பேசிட்டே வந்தோம். இன்னைக்கு ஐயா ஸ்டாலின், நாங்கள் வந்து தேர்தலை பற்றி சிந்திப்பவர்கள், அடுத்த தலைமுறையை பற்றி அடுத்த தலைமுறை பற்றி சிந்திக்கணும். தெருவுக்கு ரெண்டு டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்க. சின்ன சின்ன பிள்ளைங்கள் வளைவுலையில பாருங்க, பச்சை பிள்ளைய குடிச்சிட்டு இருக்காங்க, வாங்கி குடிக்கிறான். உங்களுக்கு அனுப்பி விட விடவா? நான் ரொம்ப நாளா என் ஸ்டேட்டஸோட வச்சிருந்தேன். கதறி துடிக்குது தமிழ் சமூகம். கணக்கில்லாத போதை, சாராயம் மட்டுமல்ல, கஞ்சா, அபின், கொக்கைன், ஸ்டாம்பு, மாத்திரை. இது செத்தது காரணம் சாராயம் இல்லை, அதுல எலியை கொள்றதுக்கு எலி பேஸ்ட்னு ஒரு மருந்து இருக்குல்ல, இந்த போதை பத்தாதுன்னா அதை கலந்துருக்கான். கணவனும் மனைவியும் குடிச்சிருந்திருக்காங்க, இரண்டு திருநங்கைகளும் தங்கைகள் குடிச்சிருந்திருக்காங்க. எல்லாரும் குடிப்பது ஒரு கலாச்சாரம் மாத்திய பெருமை திராவிட இயக்கங்களுக்கு உண்டு, குறிப்பாக ஐயா கலைஞர் அவர்களுக்கு உண்டு. எங்கள் தாத்தன் காமராஜ் தெருவுக்கு தெரு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வைத்தால் இவர்கள் தெருவுக்கு தெரு டாஸ்மாக்கை திறந்து குடிக்க வைத்தார்கள். இவ்வளவுதான் நடந்திருக்கு. என்ன கேளுங்க, ஈராண்டு ஆட்சி, ஈடு இணையற்ற ஆட்சி, ஈராண்டே சாட்சி. நான் கேட்டேன், இதெல்லாம் சொல்றது உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்ட்டு. என்னத்தையாவது பேசுறது.
இத்தனை பிணங்களையும் பணத்தை போட்டு மூடிடலாம்னு நினைக்கிறாங்க பாருங்க. இன்னும் இருக்கிறவங்கள எத்தனை பேர் உயிரிழப்பாங்கன்னு யாருக்கு தெரியும்? மருத்துவர் என்ன சொல்றாங்க, அவங்க உயிர் பிழைச்சிட்டு வீட்டுக்கு வந்தாலும் எப்படி ஒரு மாசத்துக்குள்ள இறந்துருவாங்க. அங்க இருந்தாலும் 10 லட்சம் கொடுப்பான், வீட்டுல வந்து இறந்தா என்ன நடக்கும்? ஒண்ணு இருக்காது. பாருங்க, ஒருத்தர் சாக கிடக்கிறாரு, ஒரு மீம்ஸ்ல உண்மையிலே ஒருத்தர் சாக கிடக்கிறாருன்னு வச்சுக்க, சாக கிடக்கிறாரு, பெரியவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எப்படியும் போக போகுது உயிர், அந்த பாலுக்கு பதிலாக அந்த சாராயத்தை ஊற்றி விடு, 10 லட்சமாவது கிடக்கும். சிரிக்காத, இதுதான் நிலைமை, நாட்டின் நிலைமை தான். வேற மாநிலத்துக்கு போனா தமிழ்நாட்டிலிருந்து வர்றேன்னு சொல்லிடாத, இந்தியா விட்டு வெளியில போனா இந்தியாவிலிருந்து வர்றேன்னு சொல்லிடாத. எதையாவது ஒரு நாட்டு பேரை சொல்லிட்டு போ, இல்லைன்னா ஊமை மரியாதை பாபான்னு பேசிட்டு போ. எதையும் பேசி தொலைஞ்சிடாது, ஒரு பயம் மதிக்க மாட்டான் உன்னை. இவ்வளவு இழிவு, இவ்வளவு கேவலம், இவ்வளவு பின்னடைவு, இவ்வளவு வீழ்ச்சி, இவ்வளவு தாழ்ச்சி, உனக்கு ஒண்ணு இல்லை. நீ டாஸ்மார்க் சரக்கை இவர்கள் பாதுகாக்கிற கிடங்கு குடோன் எப்படி இருக்கிறது பார். வலையிலே குளிரூட்டப்பட்ட அறை, அழகாக அடுக்கி வைத்த அங்கே வாயிலே காவலர்கள் பாதுகாப்பிற்கு. ஆனால் நீ வெம்மாடு வெட்டு உழுது விதைச்சு விளைய வச்ச உணவுப் பொருள் நெல், கேழ்வரகு, கம்பு, இந்த